இன்றைக்கு ஓசூரிலே நம்ம ஓசூர் என்ற அமைப்பின் சார்பாக இதில் முப்பத்தி இரண்டு சங்கங்கள் இணைந்துள்ளன. இதன் சார்பாக இரண்டாம் கட்டமாக இன்றைக்கு கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். இது இரண்டாம் கட்டம். மேலும் மூன்றாம் கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அது அரசின் கையில் தான் இருக்கிறது என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாநகராட்சி ஆன பிறகு எங்களிடத்திலே அதிகப்படியான ஒரு வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதை இரண்டாயிரத்தி பதினேழு முதலே செய்து கொண்டிருக்க வேண்டியது. அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே அதற்கு பின்னர் வந்த நகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் நீங்கள் குப்பை வரியை கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு கடந்த காலங்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கு கொரோனா எல்லாம் இருந்தது. கொரோனா காலத்தில் கடைகள்லாம் மூடி வச்சிருந்தோம். ஒசூரே மூடி இருந்தது, தமிழ்நாடே மூடி இருந்தது, இந்தியாவே மூடி இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட இன்றைக்கு அந்த குப்பை வரியை நீங்கள் கட்ட வேண்டும் என்று நிர்பந்தி நிர்பந்தித்து கடைகள் சென்று கடைகளை பார்த்தோம்னு சொன்னாக்க சீல் வைப்பது இது போன்ற பணிகள் செய்தார்கள். நாங்களும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எம்எல்ஏ மற்றும் மேயர் அவர்களிடத்தெல்லாம் சொன்னோம். சொன்ன பிறகு அவர்கள் என்ன செய்தோம்னா, நாங்கள் செய்கிறோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் இங்கே வந்து மாநகராட்சியுடைய அமைச்சர் வந்திருந்தார். அமைச்சர் எல்லா அமைச்சர் வந்த போது இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னிலையில, எம்எல்ஏ முன்னிலையில, மேயர் முன்னிலையில எல்லாம் அறிக்கை கொடுத்தாங்க. என்ன சொன்னார்கள் சொன்னால், ப பழைய ஐந்தாண்டு காலத்தினுடைய நிலையை நாங்கள் தள்ளுபடி செய்கின்றோம், மாண்புமிகு முதல்வரிடத்தில் இதை எடுத்து சொல்ல போகிறேன் என்று சொன்னாங்க. சொல்லிக்கூட ஏறத்தாழ மூன்று மாதங்களும் கடந்து விட்டன. இதுவரையும் அது போல ஒரு அறிகுறி இருப்பதாகவே எங்களுக்கு தெரியவில்லை. தொடர்ந்து இன்றைக்கு கூட நோட்டீஸ்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடைகளிடத்தில் வந்து கலாட்டா செய்வது போன்ற நிகழ்வுகள் இன்றைக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக இவற்றையெல்லாம் தடுப்பதற்காக தான் இந்த முப்பத்தி ரெண்டு சங்கங்களை இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். இணைந்துதான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இன்றைக்கு ஓசூர் முழுவதுமாக இரண்டாம் கட்டமாக கடந்த இரண்டு நாட்களாக க கருப்பு கொடி கட்டியிருக்கோம். எல்லா கடைகள் முன்னாலையும் ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் கடைகள் முன்னாலும் கருப்பு கொடியை கட்டி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் இன்றைக்கு மாநகராட்சி சார்பாக மாநகராட்சி எதிர்த்து இன்றைக்கு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கோம். இந்த எதிர்ப்பை மீறி தான் இன்றைக்கு இந்த நாங்கள் இந்த செய்தியை வந்து வெளியே கொண்டு போகணும், மக்களிடத்தில் கொண்டு போகணும், அரசுக்கு தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இன்றைக்கு கொடியேந்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுல பல்வேறு சங்கங்கள் இருக்கின்றன. அந்த முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் இணைந்து தான் இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த கட்டமாக இது இப்படியே தொடருமே ஆனால், மேலும் ஒரு வார காலத்தில் தொடருமே ஆனால், ஒரு வார காலத்திற்கு பிறகு கடையடைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இருக்கக்கூடிய உண்ணாவிரதம் போன்ற போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். இது அரசு எதிர்த்து நாங்கள் நடக்கவில்லை. மாநகராட்சி தவறு செய்தது. மாநகராட்சி தவறு செய்ததுக்கு தண்டனை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. தவறு செய்தது அவர்கள், மாநகராட்சி. ஆனா தண்டனை யார் அனுபவிக்கிறோம்? இன்னைக்கு நாங்க அனுபவித்துக் கொண்டோம். தவறு செய்தவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனா எங்கள் மீது இன்றைக்கு நடவடிக்கையாக இவ்வளவு தொகையை கட்டணும். ஒவ்வொருத்தருக்கும் லட்சக்கணக்கில் வருது. பார்த்தோம்னு சொன்னாக்க ஏற்கனவே நொந்து போயிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து லட்சக்கணக்கில் கட்டுங்கன்னு சொன்னாக்கா லட்சக்கணக்கில் கட்டுவதற்கு எங்கே செல்வது? நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கொரோனா காலத்தில் மூடி இருந்தது. அந்த மூடி இருந்த காலகட்டத்திற்கு சேர்த்து இன்றைக்கு இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் த செய்யணும் என்பது. அதோடு மட்டும் இல்லாம ஏற்கனவே வரி போட்டிருக்கின்றார்கள். மறு ஆய்வுன்னு சொல்றாங்க. மறுபரிசீலனை செய்யறோம். நாங்க கட்டிடத்தை வந்து கட்டிடத்தை வந்து நாங்க ரீசர்வே பண்றோம், சர்வே பண்ணி புதுசா நாங்க அந்த வரி விதிக்க போறோம்னு சொல்லி பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பயமுறுத்துவதே வேலையாக இந்த மாநகராட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. இங்க ஆண்டு கொண்டிருக்கிறவர்களை எடுத்து போய் சொன்னால் இல்லை நாங்க சொல்றோம் செய்யறோம்னு சொல்றாங்களே தவிர அது நிறுந்த நிறுத்திய பாடில்லை. ஆகவேதான் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாங்களாக தேடி இந்த ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு சொல்லி எல்லாம் வரல. எங்களை வந்து நிர்பந்தப்படுத்தியிருக்க இந்த மாநகராட்சின்னு சொல்லி தான் நம்ம அதை பார்க்கிறோம். ஆக அரசாங்கமும் சரி, அரசாங்கத்துல ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள் அது வந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறனால எப்போ வரும்ன்றது யாருமே சொல்லவில்லை. ஒரு நிலையான இந்த டேட்டை கூட உங்களுக்கு சொல்ல தெரியாத நிலையில தான் ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு வார காலம் பொறுத்திருந்து பார்க்கின்றோம். அப்படி வரவில்லை என்று சொன்னால் மீண்டும் அடுத்த கட்ட போராட்டமாக கடை அடைப்பு, அதே போல பார்த்தோம்னு சொன்னாக்க மீண்டும் அந்த உண்ணாவிரத்தை துவக்கலாம்னு சொல்லி உத்தேசித்திருக்கின்றோம். அதற்கு அரசு செவிமடுக்காது, அது செய்யாது, எங்களை வந்து செய்ய விடாதுன்னு நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னாக்கா அதற்குள்ளாகவே அந்த பணிகள்லாம் முடித்து எங்களுக்கு ஆணைகள் வந்துவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சாரோட பேரு பொறுப்பு சொல்லுங்க சார்.
வரவில்லை என்ற வரவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து இந்த இயக்கத்தை நாங்கள் எடுத்து செல்வோம் என்பது இந்த காலகட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாரோட பேர் பொறுப்பு,
பேரா
பேர் பொறுப்பு சார்.
உங்க பேரு ஆர்துரை,
பேரு பொறுப்பு சார்.
ஓசூர் அனைத்து குடியிருப்போர் கூட்ட அனைத்து குடியிருப்போர் நல கூட்டமைப்பினுடைய தலைவர் மற்றும் இந்த நம்ம ஓசூருடைய முன்னணி தோழர்
எனக்கு வேணும் சார், அது கம்பல்சரி.
வேணும். இப்போ மே வரைக்குமே எதிர்பார்க்கிறோம்.
அண்ணா, இது ஏப்ரல்னா இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு.
மே ஆமாம்.
அப்படி கூட சொல்ல வேணாம். இன்னும் ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை டேட்டே சொல்ல வேண்டாம், மாசமும் சொல்ல வேணாம், தேதி குறிப்பிட வேணாம். அடுத்தது இது அப்படிங்கிற மாதிரி பேப்பர்ல வந்தா போதும். கண்டினியூட்டி அப்படிங்கிறது.
மொத்த அப்படியே நீங்களும் ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுங்க. நம்ம மொபைல்.